Siragadikka aasai சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் நம்ம அருண் இருந்துட்டு சீதாவை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா கிட்ட சொன்னாங்க. சீதாவும் அக்கா, எனக்கு மட்டும் அப்பா இருந்திருந்தா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்திருக்குமா? நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை கண்டிப்பாக எனக்காக அமைச்சு கொடுத்துருப்பாரு. இப்போ என் வாழ்க்கையை மற்றவங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்ற சொன்ன வார்த்தை மீனாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. அதனால ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு மீனாவும் ஓகே சொல்லிடுறாங்க. சொன்ன மாதிரியே அருணும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க. மீனா வந்து சீதாவை கூட்டிக்கிட்டு நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போய் ரெண்டு பேருக்கும் மாலையை மாற்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி மாலையும் மாற்றிடுறாங்க. கையெழுத்தை போட சொல்கிறாங்க. மீனாவும் போட்டு விட்டுறாங்க. நல்லபடியாக ரெஜிஸ்டர் மேரேஜும் முடிஞ்சுது. அதுக்கு அடுத்ததான் அதே ஆஃபீஸ்க்கு நம்ம முத்து வராரு. வேறு யாரும் இல்லை, வித்யாவுக்கும் நம்ம முருகனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம முத்துவும் அதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் வராங்க. மீனாவை பார்த்த உடனே முத்து எல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முத்துவை பார்த்த உடனே மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இனி அருண் சீதா விஷயம் முத்துக்கு தெரிஞ்சால் மீனாவோட நிலைமை என்ன ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.